Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர டென்ஷனில் வந்து இருக்காங்க நம்மளுடைய காவேரி. வந்து யமுனா கிட்ட போயிட்டு காவேரி கேட்குறாங்க, என்ன யமுனா ரொம்பவே கோவமாக நிவின் நடந்துக்கிட்டாரா நல்லா சொல்லி கேட்குறாங்க. உடனே யமுனா வந்து இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை, நான் நிவின் கிட்ட நல்லா நடந்துக்கிட்டேனா இல்லையா, இங்கே பாருங்க கல்யாணம் நீங்கள் பண்ணி வச்சிங்களா, அத்தோடு உங்கள் கடமை முடிஞ்சது, அதை விட்டுட்டு எதுக்காக ஏன் இப்படி நல்லா வந்து என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட காவேரி வந்து என்னாச்சுடி ஏன் இவ்வளோ கோவப்படுற, ஆமாம் நீங்கள் வந்து எனக்கு சத்தியம் பண்ணி வச்சிங்க, அதனால கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, இப்போ வந்து மறுபடியும் மறுபடியும் நிவின் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிட்டாரு என்ன ஏது, என் வாழ்க்கையை பார்த்துக்க எனக்கு தெரியும், நீங்கள் எனக்காக ஒன்றும் பேச வேண்டாம் சஜஷன் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாங்க காவேரி. உன்னுடைய வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ, இனி நான் வந்து இதை பற்றி ஏதாவது கேட்டேன்னா சொல்லுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க காவேரி. உடனே யமுனா ஃபீல் பண்ணுறாங்க, என்னை மன்னிச்சிடுக்கா, என்னால் நீங்கள் ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள் அனுபவிச்சிட்டீங்க, இதுக்கு மேலேயும் இப்படி ஒரு வேலையை வந்து செய்ய வேண்டான்றதுக்காக தான் நான் இப்படி பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு யமுனா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.